வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பிள்ளைங்களோட பர்த் ரேஷியோ ரொம்ப குறைஞ்சி போச்சு. ஐடி நிறுவனங்கள் அதிகமாக இருக்கிறனால அங்கேயே எல்லாம் ஜோடி சேர்ந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு தான் வெளியில் வர்றாங்க. ரெண்டு பிள்ளைங்க வெளியில் வந்து ஆயிரம் பசங்க காத்துட்ருக்காங்க. ஸோ ஒரு காலத்தில் ஆண்கள்லாம் மேலே ஏறி நின்னாங்க. இப்போ பெண்கள் அவங்களுடைய காலம் இது. பெண்களுக்கு டௌரி கொடுத்து கட்டி கொண்டு வரக்கூடிய காலமாக, வாங்கி கொண்டு கட்டிய காலமே கொடுத்து விட்டு கட்ட கட்டிய கட்டி கொண்டு வரக்கூடிய காலமாக மாறிவிட்டது. இதுதான் லைஃபுங்கிற ஒரு சைக்கிள். மேலேயும் கீழேயும் மாறி மாறி இருக்கும். மேலே இருந்தவங்க கீழே வருவாங்க, கீழே இருந்தவங்க மேலே போவாங்க. பெண்களுக்கு காலாகாலத்தில் திருமணமாகாமல் தாமதப்பட்டு கொண்டு இருந்தாலோ அல்லது ஏதாவது ஒரு காரணத்தினால் தடைபட்டு நின்றாலோ அத்தகைய பெண்கள் கீழ்கண்ட பொருட்களை ஒரு வியாழக்கிழமை அன்று காலையில் குளித்து முடித்த பின் சேகரிக்க வேண்டும். மஞ்சள் ஏழு, பாக்கு ஏழு, வெல்லம் ஏழு, மஞ்சள் தடவப்பட்ட பூநூல் ஏழு, மஞ்சள் பூக்கள் ஏழு, கொண்டக்கடலை எழுபது கிராம், காசு நாணயம் ஏழு, மஞ்சள் துணி செவன்ட்டி சென்டிமீட்டர், செவன்ட்டி மீட்டர் கிடையாது, பயந்துடாதீங்க. சேகரித்த பொருட்களை சிவனும் பார்வதியும் திருமண கோலத்தில் இருக்கும் போட்டோ அல்லது படத்தின் முன் வைத்து திருமண தடைகள் நீங்கி தனக்கு விரைவில் திருமணம் நடைபெற வேண்டும் என்று மனதிற்குள் வேண்டிக் கொள்ள வேண்டும். மனதிற்குள்ளேயே ஒரு குறிப்பிட்ட தொகையை காணிக்கையாக அளிப்பதாக தெய்வத்திடம் தெரிவிக்க வேண்டும். பின் மேற்கண்ட பொருட்களையும் காணிக்கை தொகையும் ஒரு மஞ்சள் துணியில் கட்டி யாருக்கும் தெரியாத மறைவிடத்தில் வைக்க வேண்டும். தொடர்ந்து நாற்பது நாட்கள் சிவனையும் பார்வதியும் வழிபட்டு வர வேண்டும். அவ்வாறு வழிபடும்போது தன்னுடைய எண்ணம் நிறைவேறி அருள் புரியுமாறு மனமுருகி மன்றாடி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்ள வேண்டும். நாற்பது நாள் நாற்பதாம் நாள் காலையில் குளித்து முடித்த பின் சிவனும் பார்வதியும் எழுந்தருளி உள்ள ஆலயத்திற்கு சென்று வழிபட்டு பின் மேற்கண்ட பொருட்களையும் காணிக்கையும் கோயில் பூஜாரிக்கு தானமாக கொடுத்து விட வேண்டும். ஆண்களுக்கு காலாகாலத்தில் திருமணமாகாத ஆண்கள் கீழ்கண்ட பொருட்களை ஒரு வெள்ளிக்கிழமை அன்று காலையில் குளித்து முடித்த பின் சேகரிக்க வேண்டும். இது ஆண்களுக்கு சந்தனம் கட்டிகள் ஏழு, நாணயம் ஏழு, கற்கண்டு ஏழு, அரிசி எழுபது கிராம், லவங்கம் ஏழு, பூநூல் ஏழு, வெள்ளை மலர் ஏழு, வெள்ளை துணி எழுபது சென்டிமீட்டர். சேகரித்த பொருட்களை சிவனும் பார்வதியும் திருமண கோலத்தில் இருக்கும் போட்டோ அல்லது படத்தின் முன் வைத்து திருமண தடைகள் நீங்கி தனக்கு விரைவில் திருமணம் நடைபெற வேண்டும் என மனதிற்குள் வேண்டிக் கொள்ளவும். மனதிற்குள்ளேயே ஒரு குறிப்பிட்ட தொகையை காணிக்கையாக அளிப்பதாக தெய்வத்திடம் தெரிவிக்க வேண்டும்.
பின் மேற்கண்ட பொருட்களையும் காணிக்கை தொகை ஒரு வெள்ளை துணியில் கட்டி யாருக்கும் தெரியாத மறைவிடத்தில் வைக்கவும். தொடர்ந்து நாற்பது நாட்கள் சிவனையும் பார்வதியும் வழிபட வேண்டும். அவ்வாறு வழிபடும் போது தன்னுடைய எண்ணம் நிறைவேறி அருள் புரியுமாறு வேண்டிக் கொள்ள வேண்டும். நாற்பதாம் நாள் குளித்து முடித்தபின் சிவனும் பார்வதியும் எழுந்தருளியுள்ள ஆலயத்திற்கு சென்று வழிபட்டு பின் மேற்கண்ட பொருட்களையும் காணிக்கை கோயில் பூசாரிக்கு தானமாக கொடுக்கும். இவ்வாறு முழு நம்பிக்கையுடன் செய்தால் திருமண தடைகள் நீங்கி விரைவில் திருமணம் நடைபெறும். இதுக்கு வந்து என்னால் நிறைய உதாரணங்களை சொல்ல முடியும். நிறைய பேருக்கு நான் சொல்லியிருக்கேன். சீக்கிரமே மேரேஜ் எல்லாமே ஆகியிருக்கு. நம்பிக்கை தான் வாழ்க்கை. டோட்டலாகவே கடவுள்கிட்ட சரண்டர் ஆயிடணும். கடவுள்கிட்ட சரண்டராகி, அப்பா கடவுளே எனக்கு சீக்கிரம் திருமணம் செய்து வை. ஏன்னா வாழ்க்கையில் திருமணம் லேட்டாச்சு அப்படின்னா வாழ்க்கையில் எல்லாமே லேட்டாகும். குழந்தை பிறப்பு லேட்டாகும். ரொம்ப லேட்டாக கல்யாணம் பண்ணுறப்ப உடல் சில மாறுதல்கள் ஏற்படும். ஹார்மோன் சேஞ்சஸ் வர்றதுனால குழந்தை பிறப்பு கஷ்டமாகும். நீண்ட காலம் கழித்து குழந்தைகள் பிறந்தால் ஆணினுடைய விந்துக்கு வீரியத்தன்மை அதிகமாக இருக்கும். ஹைப்பர் ஆக்டிவ் குழந்தைகளை உங்களால் சமாளிக்க முடியாது. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படும். பெண்களுக்கு கருப்பை சுருங்கிவிடும். ஆடிப்பட்டம் தேடி விதை காலத்தை பயிர் செய்ய வேண்டும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள்லாம் சயின்டிஃபிக்காக ஏற்படும். இதெல்லாம் நீங்கள் நான் சொன்ன ரெமடிஸ்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள், முயற்சி பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். மழையை கட்டி நம்ம இழுக்கிறோம். வந்தால் மழை, போனால் பெரிய இழப்புகள் ஒன்றும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.